வணக்கம் மொட்டைப்பட்டை நேயர்களே. இன்னைக்கு நம்ம தனுஷ் அண்ணா இயக்கி நடித்த ராயன் படத்தோட விமர்சனம் ரிவ்யூ பார்க்க போகிறோம். FDFS first day first show நிறைய ஆடியன்ஸ் பார்த்துட்டு வராங்க. நம்மளும் இப்போ அப்படியே பார்த்துட்டு வரும்போது லைவ்லேயே ரிவ்யூ போடுறோம். ஃபஸ்ட்டு ஒன்லைன் ஸ்டோரி பார்த்துடலாம். ஒன்லைன் ஸ்டோரினா ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்டிங் இருக்கும் அப்படின்னு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. தனுஷ் கூட 2 பேர் அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சி, ஸோ 4 பேர், ஒரு அப்பா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜில் இருக்காங்க. ஒரு சர்டன் டைமில் வந்து அவங்க ஒரு ப்ராப்ளத்தால் வில்லேஜ்லேருந்து சிட்டிக்கு தான் வர மாதிரி சிட்டி தான் காட்டுறாங்க, சென்னை சிட்டி மாதிரி வந்துடுறாங்க. அப்போ வரும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் லாரி டிரைவராக இருக்கக்கூடிய செல்வராகவன் சார். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு பாஸ்போர்ட் கடை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து சில ரவுடிகள் இருப்பாங்க, தெரியல, ஒரு ஏரியானாலே 2 பெரிய டான் மாதிரி ரவுடி இருப்பாங்க, சில ஒரு போலீஸும் இருப்பாங்க. ஸோ இவங்களால் வரக்கூடிய சில பிரச்சனைகளில் அவங்க தம்பிகள் வந்து அந்த சூழ்ச்சியில் மாற்ற மாதிரி சுச்சுவேஷன், அவங்க தம்பிங்க தனுஷ் சார், அவங்க தங்கச்சி, இப்படியெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு ட்விஸ்டோட ஒரு கதைக்களை அமைச்சிருக்காங்க. அவ்வளோதான், இதுதான் ஒன்லைன் ஸ்டோரி. இதை பற்றி உள்ள டீட்டெயிலாக திரைக்கதையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக திரைக்கதை ஒன்றும் கிடையாது தான் சொல்ல முடியும். நம்ம ஒப்பீனியன் நீங்கள் பார்த்தா நீங்களும் அதான் சொல்லுவீங்க. ட்விஸ்ட் வைக்கிறன்ற பேரில் கூட இருக்கவங்களே வந்து அகேன்ஸ்டாக மாறுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. ட்விஸ்ட் வைக்கிறன்ட்டு அதை டீட்டெயிலாக சொன்னால் கதையில் சுவாரஸ்யம் இருக்காது, அதை டீட்டெயிலாக சொல்ல. ட்விஸ்ட் வைக்கிறேன் அப்படின்ற பேரில் கூட இருக்கவங்க அகேன்ஸ்டாக மாறுற கதைக்களம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, கூட இருக்கவங்க அகேன்ஸ்டாக மாறுறாங்கன்றத இடத்த வந்து ரொம்ப ஒரு ஆழமான ஒரு காரணம் காட்டணும், இந்த காரணத்துக்காக தான் வந்து மாறுறாங்க அப்படின்னு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு போல்டாக காட்டல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் யாருக்கு அகேன்ஸ்ட் ஆகிறோ அவங்க தான் வந்து நிறைய பண்ணியிருக்காங்களே தவிர இவங்க யாருக்காக மாறுறாங்களோ அவங்க ஒன்றுமே பண்ணல. அதுதான் இதில் ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு கதைகளும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் ஒரு கேரக்டராக வருவார் சினிமாவில் பார்ப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கூடவே ட்ராவல் ஆவார், ஆனால் அவருக்கு ஃபேமிலி இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி அந்த குறையை வந்து செல்வராகவன் தீர்த்து வச்சுட்டு போகிறாரு இப்போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இசை உண்மையிலே சொல்ல போனால் ரீசெண்டாக வந்து அனிருத் சாரும் தென் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ் சார் இவங்க கொடுத்த தனுஷ் சாருக்கு இவங்க கொடுத்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை கூட ஏஆர் ரஹ்மான் சார் கொடுக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து ஏஆர் ரஹ்மான் சார் பிக் ஃபேன், அதனால அந்த ஒரு கோவத்துலேயும் சொல்கிறேன். அவர் வந்து ஏன் அப்படி, அதாவது ஒரு உங்களுக்கு தெரியும், அசுரன்லாம் பார்த்துருப்போம், அந்த பிஜிஎம் வா சுரவா அதெல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னா அப்படியே தேட்டரில் நம்மளை சீட்லேருந்து ஏது நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதாவது அது ஏதோ சும்மா அந்த மெலடியாக பண்ணுவார் பார்த்தீங்களா, அந்த பம்பாய் படத்துலலாம் ஒரு மியூசிக் கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே கேஷுவலாக கொடுத்துட்ருக்காரு. ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கெல்லாம் அது மாதிரி கொடுத்துட்ருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, படம் அடுத்து சொல்லி தான், அதனால் வந்து இந்த பிளட்டு வயலேஷன் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சின்ன பசங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு தனுஷ் சார். அதாவது பார்த்தீங்கன்னா வீர பெண்ணாக இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். மற்றபடி வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. எஸ்ஜே சூர்யா சார் வந்து அவருடைய பார்ட் நடிப்பை அழகாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறாரு. நடிப்பு அரக்கன் எஸ்ஜே சூர்யா அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இதில் ஏன் இந்த மாதிரி ஒரு கதை வந்து ஒரு ஒட்டு இது இல்லாமல் போகுது அப்படின்னா, ஒரு ஏரியாவில் வந்து ஒன்றுமே இல்லை, ஒரு கையை வெட்டிட்டாங்க ஒருத்தங்கள அப்படின்னா கூட வந்து போலீஸ்லாம் பயங்கரமாக வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக பந்தோபஸ்து போட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், பார்த்துருப்பீங்க. இதில் வந்து 30 பேர்கிட்ட வந்து கொலை நடந்துகிட்டே இருக்குது, சரிங்களா? போலீஸ் பார்த்து பிரகாஷ் ராஜ் சார் தான் போலீஸ் வர்றாரு, கம்முன்னு பார்க்கலாம் அப்படின்னு போவார். எனக்கு ஒன்றுமே புரியல. அதெல்லாம் தேட்டரில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க, அது போலீஸ் ஏன் பண்ணுறாங்கன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு லாஜிக் இல்லாமல் போகும். ரொம்ப ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி வந்த தெலுங்கு படத்துலலாம் லாஜிக் இல்லாமல் கொலை நடந்தால் கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு லாஜிக் இல்லாமல் போகுது. மற்றபடி ஆக்ஷன் விரும்புகிறவங்க ஒரு முறை பார்ப்பாங்க இந்த படத்தை. அந்த ஆக்ஷன் விரும்பிகள் சில ஆடியன்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு முறை பார்க்குற அளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி ஆடியன்ஸ் பெருசாக இது லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கிட்ஸு வர முடியாது, அடல்ட்ஸ் ஒன்லி படம், வயலன்ஸ் இருக்கிறதால கூட வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் நிறைய பேருக்கு அவ்வளோ பிடிக்காது அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நான் ஆல்ரெடி ப்ரீ ரிவ்யூ சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா 100க்கு 30லேருந்து 35 நியர்பையில் கொடுக்கலாம் மொட்டைப்பட்டு சேனல் சார்பாக. நீங்களும் பார்த்துட்டு இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவிடுங்க. இல்லை இதில் ஏதாவது குறை நிறைய இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு படத்தோட ரிவ்யூ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.